ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் உளுந்து விவசாயத்தை பற்றி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். உளுந்து சாகுபடி, உளுந்தை வந்து எப்படி விவசாயம் பண்ணி எப்படி அறுவடை பண்ணுதாங்க அப்படிங்கிறத தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உளுந்து செடி நல்லா வளர்ந்துருச்சு. இதுக்கு வந்து களை எடுத்து விட்ருக்கு. களை வந்து களை வத்திட்டுலாம் வெட்ட முடியாது ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ச்சியாக மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கிறதுனால கை களையே பிடுங்கிருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். கைட்டே அந்த புல்லுகளை ஊடால இருக்க பிடுங்கிருவாங்க. இந்த செடி வந்து ஒரு மாதத்து செடி ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா புரட்டாசி மாதம், புரட்டாசியில் ரெண்டாவது சனியில் இந்த விதை போடும், உளுந்தை விதைச்சிருவாங்க. அந்த ரெண்டாவது சனியில் ஒரு மழை வரும், அப்போ விதைச்சிருவாங்க. இப்போ ஐப்பசி மாதம் பிறந்துருச்சு. இது வந்து ஒரு மாதத்து பயிர் ஃப்ரெண்ட்ஸ். உளுந்து வந்து 3 மாதத்தையில் அறுவடை பண்ணக்கூடிய ஒரு பயிர் வகை. புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை. கார்த்திகை கடைசியிலலாம் அறுக்க ஆரம்பிச்சிருவாங்க. அந்த பனி நேரத்துலலாம் எல்லாம் அந்த தெருக்காட்டில் பார்த்தா உளுந்தஞ்சண்டாத்தான் இருக்கும். தை மாதம் வரைக்கும் இந்த பிந்தி விதைச்சவங்க பூரா தை மாதத்துல அறுத்துக்கிட்டு இருப்பாங்க. பொங்கல் நேரத்துல எல்லாம் அந்த பைத்தாங்க அதுகளை தான் பிடுங்கி தின்னுக்கிட்டு இருப்போம் சின்ன பிள்ளைகளில். 3 மாதத்தையில இதை அறுத்துருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இந்த மாதிரி நெருக்க இருக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து கொஞ்ச நாளில் வந்து அவங்க வந்து பிடுங்கி விட்ருவாங்க. இவ்வளவு நெருக்கமாக இருந்தால் காய் வந்து கொத்து கொத்தாக பிடிக்காது. அதனால கொஞ்சம் கலக்கம் இருக்கணும் செடி. அண்ணா இருக்கு பாருங்க, அந்த மாதிரி கொஞ்சம் கலக்கம் இருந்தால் தான் செடி வந்து காய் வந்து நல்லா பிடிக்கும். இப்படி நாற்று மாதிரி முளைச்சிருக்கிறத வந்து மாட்டுக்கு பிடிங்கிட்டு போயிடுவாங்க. அது வளரட்டும்னு விட்ருக்காங்க. கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறம் மாட்டுக்கு பிடிங்கொண்டு போட்டுருவாங்க. ஏன்னா இது வந்து வேஸ்ட்டு. இப்படி இருந்ததுன்னா குளம் மோதி அந்த செடி வம்பா போயிடும், அதில் காயும் காய்க்காது. இங்கே பாருங்க, இந்த மாதிரி நல்லா கலக்கம் இருக்கணும். பார்த்தீங்களா? இது வந்து விதைக்கும் போது நல்லா விதை கரெக்டாக விழுந்திருக்கு. இந்த இடத்துல வந்து விதை வந்து கொஞ்சம் குத்து குத்தாக விழுந்திருக்கு. அதான் இப்படி மொத்தமாக முளைச்சிருக்கு. இதை வந்து பிடிங்கிட்டு போயிடுவாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்குன்னு. முதல்லலாம் உளுந்தை அறுத்து கொஞ்சம் கொஞ்சமாக அங்கன விலைக்குள்ளே வச்சு தார்ப்பாயை விரித்து ஆளுக்கு ஒரு ஒரு கம்பை வச்சு அடித்து அதை தூத்தி உளுந்து எடுப்போம். இப்போம்லாம் ஈஸியாக வண்டி வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். எல்லாரும் அறுத்து விலைக்குள்ள வைக்கிறாங்க. வச்ச உடனே ஒரு வண்டி வருது. அந்த வண்டிக்குள்ளே அள்ளி அள்ளி போட்ட உடனே ஒரு மிஷின் மாதிரி இருக்குது. அதில் சாக்கை பிடிச்சாச்சுன்னா அப்படியே அந்த உளுந்தாவே வந்துடுது டேரெக்டாக. மனுஷங்களுக்கு வேலையே இல்லாமல் ஆக்கிட்டாங்க. விவசாயத்துலேயும் மனுஷருக்கு வேலை இல்லாமல் ஆக்கிடுதாங்க. முதல்ல விவசாயத்தை எல்லாருமே அது வந்து இந்த அறுவடை காலத்துலலாம் ராத்திரியே விலைக்குள்ளே தங்கிக்கிருவோம். தார்ப்பாயை விரித்து இந்த டென்ட் மாதிரி தார்ப்பாயை வச்சு கெட்டி உளுந்து சமயம் கடலை சமயத்தில் வந்து இந்த மாசில் யாரும் எதுவும் செஞ்சுருவாங்க அப்படிங்கிறக்காண்டி விலையிலே தங்கிக்கிருவாங்க.
இப்போ அப்படி இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அறுத்தா அறுத்த அன்னைக்கு அது பயிராக மாறிடுது. அதை உடனே வீட்டுக்கு கொண்டு வந்து உடனே வியாபாரிகிட்ட போட்டுருதாங்க. முந்தின காலம் மாதிரி கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். முந்தின காலத்தில் அறுப்பு காலம்னாலே அப்படியே ஒரு பரபரப்பாக இருக்கும். அறுத்து விளையில வச்சு அதை அடித்து விளையிலே சோறு வாங்கி குழம்பு வச்சு சாப்பிட்டு அவ்வளோ ஒரு இதாக இருக்கும். இப்போ அப்படியே ஒரு நிமிஷத்துக்குள்ளே அறுப்பு முடிஞ்சிருது. அறுக்காங்க, இன்னைக்கு பார்த்தா அறுக்காங்க, நாளைக்கு பார்த்தா வெறும் விலையா கிடக்கு. தானியத்தையே விற்றே முடிச்சிருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ ஸ்பீடாக போகுது எல்லாமே. நாகரிகம் கூட கூட எல்லாத்துலேயுமே ஒரு முன்னேற்றம் வந்துடுது. விவசாயத்துலேயும் அந்த மாதிரி மிஷின்களை நிறையா கொண்டு வந்துட்டாங்க. இந்த களை வெட்டுறதுலேயுமே மிஷினை கொண்டு வந்துட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். முந்தின காலத்தில் களை வாத்திட்டு தான் வெட்டுவாங்க. பாட்டிமாரெல்லாம் சின்ன சின்ன களை வாத்திட்டு வெட்டுவாங்க. இப்போ வாழைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த களை வெட்டுற மிஷின் ஒரு வண்டி மாதிரி மோட்ரு மாதிரி ஓட்டிக்கிட்டே போகிறாங்க, கைட்டு பிடிச்சிட்டு போகிறாங்க. ரொம்ப சவுண்டு இரைச்சல் வருது. அந்த மாதிரி ஒரு மிஷின்ட்டு களை வெட்டுறாங்க. சரி, காலம் முழுக்க கஷ்டப்பட்ட விவசாயிகளுக்கு அந்த மிஷின் வந்தது கொஞ்சம் லேசு தான். ஏன்னா எவ்வளோ தூரம் அவங்களும் கஷ்டப்பட்டிருப்பாங்க, எல்லா வேலையும் அவங்களே பார்ப்பாங்க. இதுனா அப்படியே விதைச்சிக்கிருவாங்க, மிஷின் அதை அறுத்துரும். அப்படி அதுக்கடுத்து இந்த உளுந்தை வந்து இப்படி நம்ம மனுஷங்க அறுக்காம டைரெக்டாக அப்படியே அறுத்துக்கிட்டு போகிற மிஷினும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த கருது அறுக்கிற மிஷின் மாதிரி அந்த மாதிரியும் இருக்குது. அதுக்கடுத்து பாருங்கள், இது வந்து களைக்கொல்லியெல்லாம் அடிக்கலை, கைட்டே தான் களை பிடுங்கி விட்ருக்காங்க. ஒரு சில பேர் வந்து களைக்கொல்லி அடிச்சிருவாங்க. ஏன்னா களை எடுக்க ரொம்ப ஆள் செலவாகும், சம்பளம் அதிகமாகும் அப்படின்றக்காண்டி இந்த பயிர் கொஞ்சம் சிறுசாக இருக்கையிலே மழையோட மழையாக களைக்கொல்லி அடிச்சு விட்ருவாங்க. அதுவும் ஒரு கொஞ்சம் செலவு மிச்சம்தான். ஏன்னா நம்ம விவசாயத்தில் கொஞ்சம் அதிக வருமானம் எடுக்கணும், சம்பளம் அதிகம் போகக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க களைக்கொல்லி அடிச்சிருந்தாங்க. அதுக்கடுத்து வந்து நமக்கு ரசாயனமே வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து கைட்டே தான் ஃப்ரெண்ட்ஸ் அது பிடுங்குறாங்க. எத்தனை ரூபா சம்பளம் ஆனாலும் பரவாயில்ல, நான் ஆள் கூப்பிட்டு தான் வேலை பார்ப்பேன் அப்படின்னு நினைக்கிறவங்களும் இருக்காங்க. ரெண்டு விதமாக யோசிக்கிறவங்களும் இருக்காங்க பாருங்க. அதுக்கடுத்து உளுந்துல என்னென்னா அறுக்கும்போது அறுப்புக்கு வந்து ஆள் கொஞ்சம் அதிகமாகும். ஏன்னா எல்லாத்தையுமே அறுக்கணும்ல, அறுப்புக்கு ஆளாகும். எப்படினாலும் விவசாயத்தில் அந்த போட்டது வர்றது கொஞ்சம் கஷ்டம்தான் ஃப்ரெண்ட்ஸ். போட்டது வருதா வரலையா அப்படிங்கிறதுல விவசாயத்தை பார்க்க மாட்டாங்க. அந்த பூமியை வந்து சும்மா போடக்கூடாது அப்படிங்கிறதுக்காண்டி தான் ஃப்ரெண்ட்ஸ் விதைச்சி போட்டுருவாங்க. மற்றபடி இந்த விவசாயத்தில் ரொம்ப லட்சக்கணக்கில் லாபம் வரும் அப்படின்லாம் சொல்ல முடியாது. ஏன்னா அந்த உளுந்தை விதைக்கிறதுக்கு அது டாட்ரி செலவு, அதுக்கடுத்து களை வெட்டு, மருந்து, பிறகு அதை அறுப்புக்கு சம்பளம், எல்லாத்தையும் கணக்கு பண்ணி பார்த்தா என்னத்தை அவங்களுக்கு அந்த அன்னைக்கு மிஞ்சிரும்? கொஞ்சம் ஒரு வருமானம் வரும். அது வருமானம் வந்தாலும் நஷ்டமே வந்தாலும் அடுத்த விதைப்பையும் வந்து சந்தோஷமாக அந்த விவசாயிகள் வந்து விதைப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அப்படி அவங்க சந்தோஷமா விதைக்கிறதுக்கு காரணம் என்னன்னு நான் ஒரு நாள் கேட்டே செஞ்சுட்டேன். முதல்லலாம் லாபம் வரலலா, இப்போ எதுக்கு பாட்டி விதைக்கீங்க அப்படின்னு கேட்டதுக்கு அந்த பாட்டி சொன்ன ஒரே வார்த்தை, லாபம் வருதோ வரலையோ இடத்த வந்து சும்மா போடக்கூடாது. அந்த இடத்த சும்மா போட்டு அதில் முள்ளு செடி முளைச்சி கிடக்கிறது வந்து குடும்பத்துக்கு ஆகாது. இடத்துல வந்து எப்போதும் மாசல் கிடக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ் கிராமத்தில். Thank you friends.